Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஏற்காடு சுற்றுலா பிளான் பண்ணுறீங்கன்னா அதை எப்படி பட்ஜெட்டுக்குள்ளே எப்படி லாபமாக யாருக்கிட்டையும் ஏமாறாமல் எப்படி சூப்பராக முடிக்கிறது அப்படிங்கிறது கற்றுற போகிறேன். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai, ஹோட்டல் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுமே நம்ம போயிட்டு வந்து தான் புலம்புவோம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களேன்னு இருக்கும். இப்போ நான் வந்து ரீசெண்டாக ஏற்காடு போயிருந்தேன், சக்ஸஸாக முடித்தேன். உங்களுக்கு அதை அப்படியே சொல்லித்தர போகிறேன். நீங்களும் ஏற்காடு போகிறப்போ இதை மைண்டில் ஞாபகம் வச்சுக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ஊரில் எந்த மூலையில் இருந்தாலும் சேலத்துக்கு வந்து 4 மணிக்கு வரணும். இதுதான் ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டு. நீங்கள் 4 மணிக்கு சேலத்துக்கு வந்து சேர்ந்துட்டாலே ஒரு 25% சக்ஸஸ் தான், சரிங்களா? நீங்கள் லேட்டாக வந்துட்டிங்கன்னா இந்த பிளான் வந்து ஒன் பை ஒன் ஒன் by ஒன்னாக இடிக்கும். அதனால் எல்லா ஊர்லேருந்தும் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் 4 மணிக்கு சேலம் கண்டிப்பாக வந்துடணும். 4:30க்கு ஃபஸ்ட்டு பஸ் எடுப்பாங்க. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்காடுக்கு எடுப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பஸ்ஸில் கண்டிப்பாக ஏறிடுங்க. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் ஏறி வரும்போதெல்லாம் க்ரௌடு இருக்காது. நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகிறப்போ மொத்தமே ஒரு 15 பேர் தான் இருந்தாங்க. நீங்கள் அடுத்தடுத்து பஸ் லேட்டாக லேட்டாக உங்களுக்கு க்ரௌடு ரொம்ப இருக்கும், ஸ்டாண்டிங் ஆயிரும். ரொம்ப க்ரௌடு ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து தலைவலிக்கும். மலை ஏறுறப்போ உங்களுக்கு புதுசாக சிலருக்கு வந்து செட் ஆகாது. இந்த மாதிரியான விஷயம்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க, சரிங்களா? பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஏர்லியராக மலை ஏறிடுங்கன்னு சொல்கிறது. இப்படி நீங்கள் ஏறி வரப்போ ஒரு 6:15 6:30க்கு வந்து கரெக்டாக போட்டிங் போகிற போட் ஹவுஸ் பாயிண்டில் வந்து கண்ட்ராக்டர் வந்து உங்களுக்கு அலர்ட் தருவார். போட்டிங் போகிறவங்களாம் இறங்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து தாராளமாக இறங்கிடலாம். அங்கே இறங்கிட்டு அங்கே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும். அதை யூஸ் பண்ணிவிட்டு அங்கே ஏதாவது டிஃபன் ஏதாவது எடுத்துக்காங்க, சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் ரூம் புக் பண்ணாலும் இதையே செய்யுங்க. டிஃபன் ஏதாவது எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு போட்டிங் போங்க, சரிங்களா? போட்டிங் வந்து சார்ஜஸ் எல்லாம் இருக்குது. அப்படி நீங்கள் போட்டிங் போகலனாலும் உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் பார்க்கு மாதிரி இருக்கும், ஐஸ்கிரீம்ஸ் இருக்கும், அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம் அதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுத்து பண்ணிக்காங்க. போட்டிங்கில் வந்து நிறைய பிளான் இருக்கும். 2 பேர் போகிற மாதிரி போட் இருக்கும், 4 பேர் போகிற மாதிரி இருக்கும், 6 பேர் போகிற மாதிரி இருக்கும், 8 பேர் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான சார்ஜில் டிஃப்ரெண்ட்டான போட் இருக்கும். அதுக்கும் டைம் இருக்கும், இவ்வளோ டைமில் ஓட்டி கொடுக்கணும் அப்படின்லாம் இருக்கும். நீங்கள் வந்து 8 பேர் பெரிய ஃபேமிலியாக பல்காக எடுத்தால் அவங்களே உங்களை ஒரு ரவுண்ட் அடித்து 2 ரவுண்ட் அடித்து கொண்டு விட்டுருவாங்க. அதுக்கான சார்ஜஸ் பே பண்ண பிறகு தான் ஏற்றுவாங்க. அப்படி நீங்கள் போட்டிங் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு 11 மணிக்கிட்ட ஆயிரும், சரிங்களா? ரிலாக்ஸாக வெளியே வாங்க. வெளியில் வந்த பிறகு உங்களுக்கு வந்து அங்கே வந்து குதிரை ஒட்டகம்லாம் இருக்கும். ஏதாவது சவாரி பண்ணனா பண்ணிக்காங்க. சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். ஏதாவது ஸ்நாக்ஸு சின்ன சின்ன பர்ச்சேஸ் ஏதாவது பண்ணனா பண்ணிக்கிடலாம். நீங்கள் வெளியில் வந்து அப்படியே நடந்து போனாலே உங்களுக்கு வந்து அண்ணா பூங்கா வந்து சாதாரணமாக தெரியும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த போட் ஹவுஸ்க்கு பேக்கில் தான் அண்ணா பூங்கா இருக்கும். யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே நடந்து போயிட்டு டிக்கெட்டு பெரியவங்களுக்கு எவ்வளோ சின்னவங்களுக்கு எவ்வளோன்னு இருக்கும். டிக்கெட் போட்டால் உங்களுக்கு பெரிய கார்டன் இருக்கும். புது புது மரங்கள், செடி வகைகள், ரோஜா பூ இது மாதிரி நிறைய இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு மதியானம் ஆயிரும், சரிங்களா? இதை என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு இனி தான் நீங்கள் வந்து உங்கள் ஹோட்டலுக்கே போகணும். நீங்கள் புக் பண்ணியிருந்தாலும் சரி, போய் புக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இனி வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு செக்இன் பண்ணிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேயே ஒரு ஹோட்டலை பார்த்து சாப்பிட்ருங்க. சாப்பாடு விஷயத்தில் ஏற்காடு வந்து கொஞ்சம் டவுன் தான். பேசிக் ஃபுட்டே கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் சாப்பாடு வந்து டக்குன்னு என்ன கிடைக்குதோ அந்த இடத்துல சாப்பிட்ருங்க. அதுக்குன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு 2:30 அந்த மாதிரி டைம் ஆக்கிக்கிடலாம், சரிங்களா? இனி வந்து என்னென்னா பீக்கு பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து டிஃப்ரெண்டான அனிமல்ஸு, பேர்ட்ஸு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இருக்கிற ஹோட்டல்லேருந்து இதுக்கான லொக்கேஷன் வந்து மேக்ஸிமம் ஒரு 6-7 கிலோமீட்டர் தான் வரும். நீங்கள் வந்து வெஹிக்கிளை வந்து பார்த்து பேரம் பேசி வாடகை பேசிக்காங்க.
இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ ரூபான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் பேசிட்டு நீங்கள் வந்து வரலாம். இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து 300 ரூபா, சின்னவங்களுக்கு வந்து 200 ரூபா. ஆனால் கொஞ்சம் பேட்ஸ் எல்லாமே நம்ம கையிலலாம் வந்து உட்காருது. நமக்கு வந்து ஃபீல்டெலாம் கொடுக்குறாங்க, சரிங்களா? யாரெல்லாம் கொடுக்குறாங்க, நம்ம கொடுக்குற போச்சில் பேட்ஸ் எல்லாமே நம்ம கையிலலாம் வந்து ரியலாகவே உட்காருது. நானும் நம்பலை ஃபஸ்ட்டு, ஆனால் ரியலாகவே இருக்குது. இது வந்து நம்ம கையில் வந்து உட்கார்ந்த கிளி, சரிங்களா? ரியலாகவே ஃபீல்டு கொஞ்சம் கொடுக்குறாங்க. உள்ளே போகிறப்போ ஒரு டைம் கொடுக்குறாங்க. நம்ம அதை கையில் வைக்கும் போச்சில் ஏதாவது ஒரு கிளி வந்து நம்ம கையில் வந்து உட்காருது. அப்புறம் வந்து ஆஸ்ட்ரிச்சி, ஈமு கோழி, இந்த மாதிரியான நிறைய இருக்குது. குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு பிரமிப்பாக பார்க்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் பீக்கு பார்க்கு முடிக்கிறதுக்கே ஒரு 7 மணி 6:30 ஆயிரும், சரிங்களா? அங்கே 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதை முடிச்சுட்டு நீங்கள் திரும்ப ஏற்காடு வந்துடலாம். ஒன் டே, சரிங்களா? ஒரு நாளில் இவ்வளோத்த முடிச்சிடலாம். டே 2 வந்து காலையில் 8:30க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக கிளம்பிடணும். 8:30க்கு ரூம் வந்து செக் அவுட் பண்ணிடணும், சரிங்களா? நீங்கள் இந்த விஷயம் லேட் பண்ணால் டே 2 ஸ்பாயில் ஆயிரும். அதனால் இந்த இடத்துல தவறு பண்ணாமல் 8:30க்கு கிளம்பிருங்க. 9 மணிக்கு ஏற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. அங்கே வந்து நிறைய கேப் இருக்கும், சரிங்களா? ஏற்காடில் உள்ளவங்களுக்கு எல்லா வியூ பாயிண்ட்டையும் சுற்றி காமிப்பாங்க. ஏற்காடில் எல்லாமே ஒரு 20 கிலோமீட்டர் டயாமீட்டருக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். பட் அவங்க வண்டிக்கு வந்து எவ்வளோ கேட்பாங்க, 2500 ரூபா, 3000 ரூபா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கூடயே ஜேர்னி பண்ணுறதுனால அந்த ஒரு நாளுக்குள்ளது வந்து கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்து முடிவு பண்ணி எங்கெங்கே போகணும்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு விசிட்டிங் கார்டு தருவாங்க. அதுபடி இங்கே எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைனா நான் 4-5 இடம் எனக்கு போதும்னா நீங்கள் தனியாக ஆட்டோ கூட பிடிச்சி கூட போய்க்கிடலாம். கேபு பிடிக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த கேப் செட் ஆகும் அப்படின்னு பார்த்துக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பிடிக்கிற கேபில் வந்து டாப் இருக்கணும், சரிங்களா? டாப் இருந்தால் தான் நீங்கள் ரூமில் வந்து எல்லாமே காலி பண்ணிட்டீங்க, பின்னாடியும் எக்ஸ்ட்ரா இருந்தால் மேலே வச்சு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வந்து நம்ம ஃபுல்லாக வியூ பாயிண்ட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா அதனால ஒரு நாள் ரூம் வந்து வாடகை எக்ஸ்ட்ரா கொடுக்க தேவை கிடையாது. நம்ம சுற்றி பார்த்துட்டு வரைக்கும் ஈவினிங் ஆயிரும். திரும்ப வந்து 2 நாள் பிளான் தான் நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். 3 நாள் போட்டால் நீங்கள் தாராளமாக எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட ரூம் போட்டுக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பக்கோடா பாயிண்ட்டு. நான் சொன்ன டைமிங் படி நீங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து எல்லா இடமும் அழகாக போயிட்டு வந்துடலாம். பக்கோடா பாயிண்ட் வந்து ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட், நல்லா வியூ இருக்கும். அங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே அதை சுற்றி பார்த்துட்டு அதுலேருந்து வர்ற வழியிலே ஸ்கை பார்க்னு ஒன்று இருக்குது. அதாவது அது வந்து அம்யூஸ்மெண்ட் ஆக்டிவிட்டி நிறையா இருக்கும். டைம் ரொம்ப எடுக்கும், சரிங்களா? நீங்கள் 3 நாள் பிளானில் போகிறீங்க இல்லைன்னா முன்னாடி இருக்க பீக்கு பார்க் கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்கை பார்க் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும். நிறைய க்ரௌடாக இருந்தாங்க. நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இடம் வந்து சேர்வராயன் டெம்பிள் வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து முடவாட்டுக்கால், மிளகு, பட்டை இந்த மாதிரியான ஸ்பைசிஸ் எல்லாம் விற்பாங்க. வீட்டுக்கு வேணால் வாங்கிக்கிடலாம். இங்கே வந்து சில கேம் ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்கும். வியூ பாயிண்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏதாவது சின்ன சின்ன சூப்பு இந்த மாதிரிலாம் அங்கே கிடைக்கும், வாங்கி வாங்கி குடிச்சுக்கிடலாம். இது முடிச்சுட்டு இதுக்கு பக்கத்தில் வந்து மஞ்சக்கோட்டைன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, சரிங்களா? அங்கேயும் கேப் டிரைவர்கிட்ட சொல்லுவாங்க, கூப்பிட்டு போவாங்க. இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, க்ரௌட் இல்லாமல் அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு 4-5 கடைகள், சும்மா வியூ பாயிண்ட் வந்து நம்ம பார்த்து ரசிச்சுக்கிடலாம், சரிங்களா? இதை முடிச்சுட்டு இது கீழே நீங்கள் வரும்போச்சில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்க மாதிரி சில வியூ பாயிண்ட்லாம் இருக்கும். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் வந்து தாராளமாக நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து லஞ்சுக்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சு வந்து கேப் டிரைவர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் முடிஞ்சளவு அந்த இடத்துக்கு போகாதுங்க. ஒரு சில ஹோட்டல் தான் அங்கே பெரிய ஹோட்டல் இருக்கும். அங்கே போனால் நீங்கள் ஒரு 2 மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளான் எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும், அடுத்தடுத்த இடம் போக முடியாது. அதனால நீங்கள் அவங்க சொல்கிற இடத்துக்கு போகாதுங்க. எங்கே என்ன கிடைக்கோ அதை டக்குன்னு சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி கூப்பிட்டு போவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு ஃப்ரீயாக சாக்லேட் தருவாங்க. ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சாக்லேட் வாங்கிக்காங்க. அப்புறம் டீ தூள், காப்பி தூள், இஞ்சி டீ தூள், இந்த மாதிரியெல்லாம் நிறைய டீ தூள்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட்னா வாங்கிக்காங்க. அப்படி சாக்லேட்லேயும் நிறைய இருக்கும். இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எதுவும் வாங்கினா நீங்கள் வாங்கிக்கிடலாம். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து ரோஸ் கார்டனு, சில்க் ஃபார்மு எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. லேடிஸ் சீட்டு, ஜென்ஸ் சீட்டு, அப்புறம் வந்து சில டெம்பிள்ஸ் இருக்குது, பக்கத்தில் சில சர்ச்சஸ் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் எதை சுற்றி பார்க்கணுன்னா கொஞ்சம் குயிக்காக வரணும். ஏன்னா 4 மணிக்கு இந்த இடம்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், காலையில் 8:30க்கு கண்டிப்பாக ரூமை விட்டு கிளம்பிடுங்க. மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காதுங்க. அதே மாதிரி இந்த கிளியூர் ஃபால்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து தண்ணி வருதான்னு பார்த்துட்டு போங்க. நாங்கள் போன டைம் வந்து அங்கே தண்ணி வரலை, வேஸ்ட்டாக போயிட்டு அங்கே டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா திரும்பி வராதுங்க. அதனால் முடிஞ்ச அளவு எந்தெந்த இடம் பார்க்க போகிறோம், எப்படி பார்க்க போகிறோங்கிறத பிளான் பண்ணிக்காங்க. எங்கேயுமே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏர்லியராக போகிறப்ப ஒரு ஒரு இடத்துலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா டைம் கிடைக்கும். நீங்கள் எல்லா இடத்தையும் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டூர் பிளான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நல்லா திருப்தியாக முடித்த மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக ஏற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. ஃபஸ்ட்டு அங்கே வந்து சேலத்துக்கு பஸ்ஸு எப்பப்போல்லாம் இருக்குன்னு ஒரு சார்ட் இருக்கும், அதை பார்த்து வச்சுக்காங்க. அதை பார்த்துட்டு உங்கள் ட்ரெயினோ பஸ்ஸோ நீங்கள் என்ன புக் பண்ணியிருக்கீங்களோ அது கனெக்ட் பண்ணி கீழே இறங்குங்க. நீங்கள் கீழே இறக்குறப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த மவுண்டன் வியூ பாயிண்ட்டு, அந்த மலை ஏறுறதை பார்க்கணும் அப்படின்னா இப்படி ரிட்டன் வரப்போ பார்த்துக்காங்க. காலையில் இங்கேருந்து நம்ம போகிறப்ப வந்து அதை பார்க்கணும்னு நினச்சி லேட் பண்ணிடுறாங்க. டூர் பிளான் வந்து ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஏற்காடு போகணும்னா இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.